தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்க்கலாம். நிலச்சரிவு தொடர்பாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மாநில பேரிடர் மேலாண்மை அலுவலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நிலச்சரிவு தொடர்பாக நிலச்சரிவில் 19 பேர் உயிரிழந்த நிலையில் மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தார் பினராயி விஜயன். இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் உள்ளார். ரமேஷ்குமார், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பற்றி விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த நிலச்சரிவால் இதுவரையிலும் 19 பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இனியும் பலர் மாயமாகியிருப்பதாக பொதுமக்கள் தற்பொழுது தெரிவித்து வரும் நிலையில் மாநில அரசு சார்பிலும் சரிதான், அதே போன்று மத்திய அரசு சார்பிலும் மீட்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனை தாண்டி கட்சி நிர்வாகிகள், அதே போன்று தொண்டர்களும், கம்யூனிஸ்ட் கட்சி, பிஜேபி உள்ளிட்ட பல்வேறு கட்சி தொண்டர்களும் அந்த மீட்பு பணியில் தற்பொழுது இறங்கியிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த மீட்பு பணி தற்பொழுது வரையிலும் சூரல் மலை பகுதியில் தான் தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து மட்டுமே தற்பொழுது 19 உடல்கள் என்பது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதனை தாண்டி முண்டக்கை மற்றும் அட்டமலை போன்ற பகுதிகளில் மீட்பு பணி துவங்கவில்லை. அங்கு வந்து மீட்பு குழுவினர் செல்ல முடியாத அளவுக்கு அங்கு பாலங்கள், அதே போன்று அங்கு செல்லும் சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் மாநில வனத்துறை அமைச்சர் சசீந்திரன் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் ராஜன் உள்ளிட்ட 5 அமைச்சர்கள் தற்பொழுது வயநாடு சென்றிருக்கின்றனர். அது மட்டுமின்றி நேரடியாக தற்பொழுது திருவனந்தபுரத்தில் இருக்கும் முதல்வர் பினராயி விஜயன் மாநில பேரிடர் அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று தற்பொழுது அந்த நிலச்சரிவு என்பது எவ்வாறு ஏற்பட்டிருந்தன என்பதை குறித்து அங்கு அந்த செயற்கைக்கோள் படத்தை தற்பொழுது ஆய்வும் அதனைத் தொடர்ந்து ஆலோசனை நடைபெற்றன. இந்த பகுதியை பொறுத்த அளவில் எந்த அளவுக்கு நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கின்றன, அது மட்டுமின்றி இந்த சம்பந்தப்பட்ட பகுதிகள் குறிப்பாக அட்டமலை மற்றும் இதனை சார்ந்திருக்கும் முண்டக்கை போன்ற பகுதிகளுக்கு தற்பொழுது செல்ல முடியாத நிலையில் அதை வேற வழி ஏதாவது வழிகளில் செல்ல முடியுமா என்ற கோணத்திலும் தற்பொழுது பேரிடர் குழு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுடன் ஆலோசனையும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் இந்த நிலையில் நேரடியாக முதல்வர் பினராயி விஜயன் திருவனந்தபுரத்தில் இருக்கும் மாநில பேரிடர் அந்த மேலாண்மை அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று தற்பொழுது அந்த செயற்கைக்கோள் வரைபடத்தை பார்த்து தற்பொழுது ஆய்வு என்பது மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலச்சரிவு என்பது எவ்வாறு ஏற்பட்டிருக்கின்றன, அதன் பாதிப்பு குறித்தும் அதே போன்று இனி நடைபெறும் மீட்பு பணிகள் குறித்தும் தற்பொழுது ஆய்வும் அதனைத் தொடர்ந்த ஒரு ஆலோசனையும் அந்த பகுதியில் அதே அலுவலகத்தில் வைத்து முதல்வர் தற்பொழுது நடத்தி வருகிறார். மேலும் அங்கு மீட்பு படைகள் குறிப்பாக சென்னை அரக்கோணம், அதே போன்று பெங்களூர் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு குழு தற்பொழுது விரைந்திருக்கும் நிலையில் அங்கும் மீட்பு பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்த பிறகுதான் அந்த அட்டமலை அதே போன்று போன்ற பகுதிகளுக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட இருப்பதாகவும், முன்னதாக அந்த பகுதிகளுக்கு செல்ல ஒரு பாலம், கயர் மூலம் பாலம் அமைக்கும் ஒரு நிகழ்வு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பின்னரே அந்த 2-3 கிராமங்கள், குறிப்பாக அட்டமலை, முண்டக்கை மற்றும் வெள்ளரிமலை போன்ற பகுதிகளுக்கு சென்று அங்கு மக்களின் நிலை என்ன என்பதை குறித்து கண்டறிய இருக்கின்றனர். அதன் பிறகுதான் அங்கு மீட்பு பணிகள் என்பது துவங்க இருக்கின்றன. தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் மேலும் பல பகுதிகளில் பல உடல்கள், குறிப்பாக இந்த வயநாடு இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட ஆறை பொறுத்தளவில் தாலி ஆறு, இந்த ஆறு மலப்புரம் பகுதியில் பாய்ந்து செல்கிறது. ஆனால் மலப்புரம் பகுதியிலும் ஒரு சில உடல்கள் தற்பொழுது அந்த ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகிருக்கின்றன. தொடர்ச்சியாக நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என்ற ஒரு அச்சம் தற்பொழுது அங்கிருக்கும் அதிகாரிகளுக்கு தான் மீட்பு படையினருக்கும் ஏற்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மழை அதே போன்று காலநிலை காரணமாக மீட்பு பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டாலும் தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரு அந்த குறிப்பாக சூரல்மலை பகுதியை பொறுத்தளவில் 400 குடும்பங்கள் வசிப்பதாகவும் அங்கு தற்பொழுதும் பலர் மாயமாக இருப்பதாக பொதுமக்கள் என்பது தெரிவிக்கின்றனர். ஆனால் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் மேலும் நேரம் செல்ல செல்ல உயிரிழப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றன. யுவராணி.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.